தாக்குதல் நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் பாலஸ்தீனியர்களின் வீடுகளை இடிக்கும் இஸ்ரேல். இஸ்ரேல் இனப்படுகொலை செய்வதாக பிடன் நிர்வாகம் நம்பவில்லை, கிர்பி சுட்டிக்காட்டு. காசாவில் முன்னெப்போதும் இல்லாத கொடூரத்தை செய்யும் இஸ்ரேல். அறுபத்தி நான்கு ரஷ்ய ட்ரோன்களில் நாற்பத்தி ஒன்றை சுட்டு வீழ்த்திய Ukraine. அஞ்சூறுக்கும் அதிகமான முறை நில அதிர்வுகள் சீனாவின் நிலநடுக்க வலையமைப்பு மையம் தெரிவிப்பு. அமெரிக்க விமான நிலையத்தில் அடையாளம் தெரியாத இரு சடலங்கள் மீட்பு. அணுசக்தி நிலையத்திற்கு சென்று திரும்பும் வழியில் விபத்தில் சிக்கிய ஒன்றாரியோ மாகாண முதல்வர். ஈரானிலிருந்து மீட்கப்பட்ட இத்தாலிய பத்திரிகையாளர். இஸ்ரேலியர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் பாலஸ்தீனியர்களின் வீடுகளை இடிப்பது நீண்டகாலமாக இஸ்ரேலின் நடைமுறையாகும். இந்த நிலையில் கமாஸின் ஆயுத பிரிவான கஸ்ஸாம்படை பிரிவு மூன்று இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டு கல்கிலியா அருகே திங்கட்கிழமை நடந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் கொல்லப்பட்ட தளபதி ஜாபர் தபார்ஷே தலைமை மூளை என்று பெயரிட்டுள்ளது. நப்லஸுக்கு அருகிலுள்ள ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரை கிராமமான வாடியல் பதான் கிராமத்தில் தபார்ஷேவை இஸ்ரேலிய படைகள் அவரது வீட்டிற்கு வெளியே சுட்டுக் கொன்றனர். கோழைத்தனமான படுகொலை நடவடிக்கையில் தபாஷே கொல்லப்பட்டதாக கசாம் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனிய தகவல் மையம் இப்போது வாடியல் பதானில் உள்ள தபாஷேவின் குடும்ப வீட்டை இடிக்க இஸ்ரேலிய ராணுவம் அளந்து வருவதாக தெரிவிக்கின்றது. உரிமை குழுக்கள் இது கூட்டு தண்டனை என்று முத்திரை குத்தி அது போர்க்குற்றமாக இருக்கலாம் என்று கூறுகின்றனர். இந்த நிலையில் சூடானில் ஒரு இனப்படுகொலை வெளிவருவதை அமெரிக்கா தீர்மானித்தது ஏன் என்று வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு குழுவின் செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில் காசாவில் இறப்பு எண்ணிக்கை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு அதிகமாக உள்ளது மற்றும் அதிகமான பொதுமக்கள் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் பாலஸ்தீன பகுதியில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்வதாக பிடன் நிர்வாகம் நம்பவில்லை என்று கிர்பி தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேலிய ராணுவம் ஒவ்வொரு நாளும் எழுந்து தங்கள் காலணிகளை தரையில் வைக்கவில்லை, காசாவில் பொதுமக்களின் எண்ணிக்கையை பற்றி மேலும் பாகுபாடு காட்ட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் காசா பகுதி முழுவதும் இஸ்ரேலின் ராணுவ தாக்குதல்கள் தொடர்வதால் வளிமண்டலம் மிகவும் பதற்றம் மற்றும் அச்சத்துடன் உள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மிகவும் இரத்த களரியாக காணப்பட்டது. மேலும் சமீபத்திய வேலை நிறுத்தங்களின் மையமாக இருந்து காசா நகரத்தின் பல பெரிய அளவில் கட்டமைக்கப்பட்டு சுற்றுப்புறங்கள் குறிவைக்கப்பட்டன. இஸ்ரேலிய தரைப்படைகள் இந்தோனேசிய மருத்துவமனைக்கு அருகாமையில் புல்டோசர் நடவடிக்கைகளை தொடர்வதோடு அப்பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதிகளை அழிப்பதையும் தீவிரப்படுத்துகின்றன. மேலும் தெற்கில் ரபா நகரில் இஸ்ரேலிய ஊடுருவல்களும் தொடர்கின்றன. இங்குள்ள மக்கள் முன்னெப்போதும் இல்லாத கொடூரத்தை கண்டு வருகின்றனர். காசா பகுதியில் அரிதாகவே செயல்படும் மருத்துவமனைகளின் நிலைமையை மோசமாக்க அச்சுறுத்தும் வகையில் எரிபொருள் உட்பட அடிப்படை பொருட்களுக்கான தற்போதைய பற்றாக்குறைக்கு மத்தியில் மனிதாபிமான நெருக்கடியும் ஆழமடைந்து வருகின்றது. அவர்களில் சிலர் காசா பகுதிக்குள் எரிபொருளை வழங்குவதில் இஸ்ரேல் விதித்துள்ள கட்டுப்பாடுகளின் வெளிச்சத்தில் எரிபொருளை சேமிப்பதற்காக முக்கியமான மருத்துவ பிரிவுகளை மூட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர்.
Ukraine உக்குள் தாக்குதல் நடத்த நுழைந்து அறுபத்தி நான்கு ரஷ்ய ரோன்களில் நாற்பத்தி ஒரு ரோன்களை Ukraine இன் வான் பாதுகாப்பு அமைப்பு சுட்டு வீழ்த்தியுள்ள நிலையில் மீதமுள்ள இருபத்தி இரண்டு ரோன்கள் காணாமல் போனதாக குறிப்பிட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் ரஷ்ய ரோன்களை சுட்டு வீழ்த்தும் செயலில் நிலைநிறுத்தப்பட்டு உக்ரைனிய வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயல்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் Ukraine உக்கு ஜனவரி ஒன்பதாம் தேதி புதிய உதவி தொகுப்பை வெள்ளை மாளிகை வெளியிட இருப்பதாக அமெரிக்காவின் மூத்த பாதுகாப்பு அதிகாரிகளை குறிப்பிட்டு அசோசியேட்டட் பிரஸ் தகவல் வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சீனாவின் திபேத்தின் புதிய நகரங்களில் ஒன்றான ஷிகாட்சேவை தாக்கிய நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஆறு தசம் எட்டு புள்ளியாக பதிவாகியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் இந்த நிலநடுக்கம் ஷிகாட்சே நகரம் மற்றும் அதனையொட்டிய பகுதிகளை கடுமையாக உலுக்கியது. கட்டட இடிபாடுகளில் சிக்கி நூற்றி இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்த நிலையில் மேலும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளனர். இந்த நிலையில் சீன அதிபர் ஜின்பிங்கின் உத்தரவின் பேரில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு பகுதிகளில் ராணுவத்தினர் களம் இறக்கப்பட்டனர். அவர்கள் கட்டட இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கியவர்களை மீட்டு சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதித்துள்ள நிலையில் திபேத்தில் நேற்று முன்தினம் ஏற்பட்டு பயங்கர நிலநடுக்கத்தை தொடர்ந்து அஞ்சூறுக்கும் அதிகமான முறை நில அதிர்வுகள் ஏற்பட்டதாக சீனாவின் நிலநடுக்க வலையமைப்பு மையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் தெற்கு புளோரிடா விமான நிலையத்தில் அடையாளம் தெரியாத இரு சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் ஜெட் ப்ளூ விமானத்தில் தரையிறங்கும் கியர்பட்டியில் இரண்டு அடையாளம் தெரியாத சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த நிலையில் நியூயார்க்கில் உள்ள ஜான் எஃப் கென்னடி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு இரவு பதினோரு மணிக்கு பின்னர் இந்த விமானம் தெற்கு புளோரிடா விமான நிலையத்தை சென்றடைந்த நிலையில் இந்த விமானத்தின் பராமரிப்பு ஆய்வின் போது இந்த சடலங்கள் அதிகாரிகளால் மீட்கப்பட்டுள்ளது. சடலங்களின் அடையாளங்கள் தெரியாத நிலையில் அவர்கள் இருவரும் எப்படி தரையிறங்கும் சாதனம் உள்ள பகுதியினுள் நுழைந்தனர் என்பது தொடர்பில் கேள்விகள் எழுந்துள்ளது. ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டக்போர்ட் டார்லிங்டன் அணுசக்தி நிலையத்திற்கு சென்று திரும்பும் வழியில் பயணம் செய்த வாகனம் விபத்தில் சிக்கியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் பிக்கரிங்கன் புரோக் வீதியின் நானூற்றி ஓராம் இலக்கு அதிவேக நெடுஞ்சாலையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. டார்லிங்டன் அணுசக்தி நிலையத்திற்கு சென்று திரும்பும் வழியில் இந்த டக்போர்ட் பயணம் செய்த வாகனம் வீதியை விட்டு விலகி விபத்துக்கு உள்ளாகியுள்ள நிலையில் குறித்த விபத்தில் முதல்வர் போட்டுக்கு எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை. இந்த விபத்தில் சிக்கிய மற்றொரு வாகனத்தின் சாரதிக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தமக்கு எவ்வித காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்று முதல்வர் டக்போர்ட் தெரிவித்துள்ளார்.
விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ஆகியோர் தங்களது பழைய நிலைக்கு திரும்புவதற்கு உள்ளூர் கிரிக்கெட் போட்டிகளில் பங்கேற்க வேண்டுமென்று இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைமை பயிற்றுவிப்பாளர் ரவி சாஸ்திரி தெரிவித்துள்ளார். மேலும் தெரிய வருகையில், இங்கிலாந்து கிரிக்கெட் அணிக்கு எதிரான சுற்றுப்பயணங்களுக்கு முன்பாக குறித்த விடயத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்திய அணி தோல்வியடைந்த நிலையில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இந்த தோல்வி குறித்து கருத்துரைத்த இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளர் கௌதம் கம்பீர், வீரர்களுக்கு சிவப்பு பந்து கிரிக்கெட்டில் விளையாடுவதற்கு அர்ப்பணிப்பு காணப்படுமாயின் அவர்கள் உள்ளூர் போட்டிகளில் விளையாட தயாராக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ள நிலையில் அவரின் கருத்திற்கு நிகரான கருத்தை வெளியிட்டுள்ள இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைமை பயிற்றுவிப்பாளர் ரவி சாஸ்திரி வீரர்களின் அனுபவத்துடன் உடல் தகுதியும் மிகவும் முக்கியமானதென தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் டொரண்டோ பொது போக்குவரத்து சேவை கட்டணங்கள் அதிகரிக்கப்படாது என்று டொரண்டோ நகரின் முதல்வர் ஒலிவியா சவுலப் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மக்கள் எதிர்நோக்கி வரும் கொள்வனவு இயலுமை பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு இவ்வாறு கட்டண அதிகரிப்பினை ரத்து செய்ய தீர்மானித்ததாகவும், இதன்படி தொடர்ச்சியாக இரண்டாவது ஆண்டிலும் டிடிசி பொது போக்குவரத்து சேவை கட்டணங்கள் மாற்றமின்றி காணப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பொது போக்குவரத்து சேவையை மேலும் தரம் உயர்த்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். வயது வந்தவர்களுக்கான கட்டணம் மூன்று தசம் முப்பது டாலர்களாகவும், முதியவர்களுக்கான கட்டணம் இரண்டு தசம் இருபத்தி ஐந்து டாலர்களாகவும், இளையோர்களுக்கான கட்டணம் இரண்டு தசம் முப்பத்தி ஐந்து டாலர்களாகவும் காணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பத்திரிகையாளர் விசா மூலம் ஈரான் சென்ற இத்தாலியை சேர்ந்த சிசிலியா சாலாவை இஸ்லாமிய சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டின் பேரில் ஈரான் அரசு கடந்த மாதம் கைது செய்தது. இந்த நிலையில் கிட்டத்தட்ட மூன்று வாரங்கள் அவர் தனிமை சிறையில் அடைக்கப்பட்டார். அவரை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளில் இத்தாலி அரசு ஈடுபட்ட நிலையில் ஈரான் சிறையிலிருந்து விடுதலையான அவர் நேற்று பிற்பகல் விமானம் மூலம் ரோமின் சியாம்பினோ விமான நிலையத்தில் தரையிறங்கியுள்ளார். அங்கு அவரை இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியா மெலானி உட்பட குடும்ப உறுப்பினர்கள் பலர் வரவேற்றுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் வெளியிடப்படும் கென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸின் புதிய பட்டியல் விளங்குகின்றது. மேலும் தெரிய வருகையில், இன்டர்நேஷனல் ஏர் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன் வழங்கும் டைமேட்டிக் தரவுகளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இந்த பட்டியல் உலகில் நூற்றி தொன்னூற்றி ஒன்பது நாடுகளின் பாஸ்போர்ட்டுகளை இருநூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்லும் சலுகை அடிப்படையில் தரவரிசைப்படுத்துகின்றது. ஜப்பான் நூற்றி தொன்னூற்றி மூன்று நாடுகளுக்கான விசா இல்லா அனுமதியுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இதில் சீனாவிற்கும் விசா இல்லாமல் செல்லும் சலுகை முதன்முறையாக இந்த ஆண்டு சேர்க்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முதலிடத்திலிருந்து பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, ஸ்பெயின் ஆகிய நாடுகள் இப்போது நூற்றி தொன்னூற்றி இரண்டு நாடுகளுக்கு விசா இல்லா அனுமதியுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளன. இவை தென்கொரியா மற்றும் பின்லாந்துடன் இணைந்து இருக்கின்றன. இந்த நிலையில் நூற்றி தொன்னூற்றி இரண்டு நாடுகளுக்கு விசா இல்லாமல் நுழையும் அனுமதியுடன் ஆஸ்திரேலியா, டென்மார்க், அயர்லாந்து, Luxembourg, Netherlands, Norway, Sweden ஆகிய நாடுகள் நான்காவது இடத்தில் உள்ளன. பெல்ஜியம், போர்த்துகல், சுவிட்சர்லாந்து, பிரித்தானியா மற்றும் நியூசிலாந்து ஆகிய நாடுகள் நூற்றி தொன்னூறு நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்லும் சலுகையுடன் ஐந்தாவது இடத்தில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.